Hello friends, welcome to J T K tips. So இப்போ பார்த்திங்கன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணாலே அதில் வந்து வைரலாக ஒரு நியூஸ் வந்து பரவிட்டுருக்கு. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Tnpsc குரூப் ஃபோர் எக்ஸாம் உடைய டேட் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் சிலபஸ் அண்டு புக்கெல்லாம் வந்து சேஞ்ச் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் தான் வந்து இப்போதைக்கு வைரலாக வந்து பரவிட்டுருக்கு. ஸோ அதை இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஆப்பில் வந்து அது பரவிட்டுருக்குன்னு நினைக்கிறேன் அந்த நியூஸ். என்கிட்ட வந்து நான் இன்ஸ்டாகிராம் அண்டு ஃபே ஃபேஸ்புக் எதுவுமே நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா அதை நம்ம ஓப்பன் பண்ணாலே அதனுடைய நம்மளுடைய டைம் தான் வேஸ்ட் ஆகும். ஸோ ஒன்லி யூடியூப் மட்டும்தான், மற்றபடி வேறு எந்த தேவையில்லாத ஆப்பும் என்கிட்ட இருக்காது. ஸோ நான் இது வரைக்கும் யூடியூப்பில் பார்த்ததில் எல்லோரும் சொன்னாங்க, ஸோ இந்த மாதிரி ஒரு வைரலான ஒரு நியூஸ் வந்து பரவிக்கிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து உண்மையா இல்லை பொய்யா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் வந்து அது ஒரு உண்மையான நியூஸாக இல்லை பொய்யா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு ஒன், இந்த Tnpsc குரூப் ஃபோருடைய எக்ஸாமுடைய டேட் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜூலை பதிமூணு சண்டே தான் வந்து நமக்கு எக்ஸாம், ஓகேங்களா? ஸோ அது பார்த்திங்கன்னா ஜூலை பன்னெண்டு வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் பார்த்திங்கன்னா எப்போதுமே குரூப் ஃபோர் எக்ஸாம் பார்த்திங்கன்னா சண்டேயில் தான் வச்சுருக்காங்க, ஓகேங்களா? சாட்டர்டேயில் வச்சது கிடையாது. ஸோ மேபி ஏதாவது எக்ஸாம் சாட்டர்டேயில் வச்சுருக்காங்களா அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சண்டேயில் தான் வந்து எக்ஸாம் வைப்பாங்க. சாட்டர்டேயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நாள்லாம் வந்து ஸ்கூல் காலேஜ் எல்லாம் இருக்கிறதுனால சாட்டர்டேயில் எக்ஸாம் வந்து வைக்க மாட்டாங்க. சண்டே மட்டும்தான் எக்ஸாம் வைப்பாங்க, ஓகேங்களா? அப்போ ஜூலை பதிமூணு தான் வந்து சண்டே. ஸோ சண்டேயில் தான் வந்து எக்ஸாம் வைப்பாங்க. ஃபஸ்ட்டு ஒன் அது. செகண்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Tnpsc அஃபிஷியல் டெலிகிராம் சேனலே வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் பார்த்திங்கன்னா அவங்க வந்து இப்போ ஒவ்வொரு விஷயமும் நல்லா நுணுக்கமாக வந்து செஞ்சுட்டு வராங்க, ஓகேங்களா? நல்லா ப்ராப்பராக கரெக்டாக சொன்ன டைமுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக இருந்தாலும் சரி, கால்ஃபராக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து கரெக்டாக வந்து அவங்க ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி வந்து டே டேட் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அவங்களுடைய அந்த அஃபிஷியல் டெலிகிராம் சேனல்லே வந்து அவங்க அந்த நியூஸை வந்து சொல்லியிருப்பாங்க. பட் அந்த மாதிரி எந்த ஒரு நியூஸுமே வந்து அவங்களுடைய டெலிகிராம் சேனலில் அவங்க வந்து கொடுக்கல. செகண்ட் ஒன் ஒன் அது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுடைய அஃபிஷியல் Tnpsc வெப்சைட், ஸோ அதுலேயும் அந்த மாதிரி எந்த ஒரு நியூஸுமே வரல. ஸோ தேர்ட் ஒன் இது. ஸோ இதை பொறுத்தே நம்ம என்ன பண்ணலாம், ஸோ அவங்க வந்து டேட் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை, ஓகேங்களா? அப்படியே சேஞ்ச் பண்ணாலும் பன்னெண்டாம் தேதினாலும் நமக்கு அதில் எந்த ஒரு பெரிய வித்தியாசமும் இல்லை, ஓகேங்களா? ஸோ ஒரு நாள் முன்னாடி தான் இருந்தாலும் மேபி அதை வந்து அவங்க டேட் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை. நோட்டிஃபிகேஷன் வந்தால் நம்ம வந்து அதை கிளியர் பண்ணிடலாம், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ தான் வந்து ரீசெண்டாக சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ தமிழில் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதனால் வந்து இனிமேல் சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா சேஞ்ச் பண்ணுறதுக்கான எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. அப்படியே சேஞ்ச் பண்ணாலும் ஜிகேயில் மேபி சேஞ்ச் பண்ணலாம், ஏதாவது குறைக்கலாம், இல்லை வந்து ஏதாவது வந்து நமக்கு ஆட் பண்ணலாம். மற்றபடி வந்து பெரிய அளவுக்கு ஏதாவது சேஞ்ச் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் இருக்காது, சேஞ்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஓகேங்களா? ஸோ அதை நினச்சி யாரும் பயப்பட வேண்டாம். இப்போ இந்த எண்பது நாளில் தொண்ணூறு நாளில் வந்து யாரும் சிலபஸ் எல்லாம் வந்து சேஞ்ச் பண்ண வாய்ப்பு இல்லை. ஸோ மேபி நெக்ஸ்ட் இயர் எக்ஸாமுக்கு சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா, ஸோ இப்போதைக்கு அவங்க மாற்று மா இந்த சிலபஸில் வந்து மாற்றத்தை கொண்டு வந்ததுனால அதை அவங்க வந்து யோசிக்கலாம், ஓகேங்களா? ஸோ எதுக்கு நம்ம வந்து அடிக்கடி சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கணும்னு அவங்க வந்து திங்க் பண்ணுவாங்க. பார்க்கலாம். நீங்கள் வந்து இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா தமிழில் வந்து நமக்கு வந்து எல்லாத்தையுமே கம்மி பண்ணி கொடுத்து இலக்கணம் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்ம இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணோம்னா சூப்பராக வந்து நம்ம மார்க் வந்து எடுத்துகிட்டு போகலாம், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நெக்ஸ்ட் இயர் ஏதாவது சேஞ்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் ஜிகேயில் ஏதாவது மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவங்க வந்து மனசு வச்சா முடியும், ஓகேங்களா? மற்றபடி நம்மளாம் வந்து மாற்றுவாங்க, சிலபஸ் சேஞ்ச் பண்ணிடுவாங்க அப்படின்னு நினச்சி நம்மளாம் வந்து எதுவும் நினச்சி பயந்துக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஓகே ஓகேங்களா? ஸோ அடுத்தது புக் வந்து சேஞ்ச் ஆகுமா அப்படின்னு வந்து நிறையா பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். ஸோ புக்ஸில் பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ஒரு சில கண்டென்ட்லாம் வந்து அவங்க வந்து ரிமூவ் பண்ணிட்டு தான் வராங்க, ஓகேங்களா? ஸோ இது வந்து ப ஒரு சில புக்லேயெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில ஏற்கனவே இருந்த கண்டென்ட்டை வந்து ரிமூவ் பண்ணிட்டு தான் வராங்க. ஸோ அதனால் வந்து நமக்கு வந்து புதுசாக எதுவும் புக்கை வந்து எடிஷன் பண்ணி கொண்டு வர போகிறதில்ல. பாரதிதாசன்னா அதே பாரதிதாசன் தான், ஓகேங்களா? பாரதியார்னா அதே பாரதியார் தான். அதில் வந்து புதுசாக வந்து எதுவுமே இனிமேல் ஆட் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து புக்கில் வந்து சேஞ்ச் பண்ணாலும் அதுலேயும் எந்த ஒரு பெரிய மாற்றமும் இருக்க போகிறது இல்லை இருக்க போகிறதில்ல, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் எதை நினச்சுமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. டேட் வந்து மாற்றுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படியே மாற்றினாலும் ஒரு நாள் தான் முன்னாடி. அதனால் வந்து நமக்கு வந்து ஒரு நாள் முன்னாடியே வந்துருச்சு அப்படின்னு நினச்சி யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ சிலபஸ் சேஞ்ச் பண்ணிடுவாங்களா அப்படின்னு நினச்சும் யாரும் பயப்பட வேண்டியதில்லை. இதெல்லாம் தேவையில்லாத ஒரு நம்மளுடைய மைண்டை டைவெர்ட் பண்ணுற மாதிரி ஒரு நியூஸ் தான். இப்போ வந்து நிறையா பேர் படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ திடீர்னு இந்த நியூஸை பார்த்தோன்னே உங்களுக்குள்ளே ஒரு பயம் வந்திருக்கும், ஐயோ மாற்றிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, புக்கை மாற்றிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, டேட்டு வந்து இன்னும் முன்னாடி கொண்டாந்து வச்சுட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எல்லாருடைய மைண்டும் வந்து டைவெர்ட் ஆகிருக்கும். ஸோ இங்கே நீங்கள் எதை நினச்சும் பயப்பட வேண்டியது இல்லை. நீங்கள் படிச்சுட்ருக்கிறது அப்படியே கண்டினியூ பண்ணி படிச்சுட்டே இருக்குங்க. ஸோ எதை பற்றியும் நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து எப்போதுமே குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து சண்டேயில் தான் வைப்பாங்க. ஸோ பதிமூணில் கண்டிப்பாக எக்ஸாம் இருக்கும், ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இன்னும் ஒரு டென் டேஸில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நம்ம எதாக இருந்தாலும் முடிவு பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் படிக்கிறத அப்படியே கண்டினியூ பண்ணி படிச்சுட்டே இருங்க, ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.